இடம் இருக்குங்களா? இடம்
D O I C D S.
இது முடிஞ்சிருக்கலாமா? சரி.
சார், கொஞ்சம் பின்னாடியோட வந்துருங்க.
இரண்டாம் பரிசாக, அதனைத் தொடர்ந்து மூன்றாம் பரிசாக செல்வி கார்த்திகா தேவி அவர்களுக்கு ரூபாய் ஐந்தாயிரம் உண்டான பரிசு தொகை வழங்கப்படுகிறது. பேச்சு போட்டியில் வெற்றி பெற்ற செல்வி வி பவித்ரா முதல் பரிசாக ரூபாய் பத்தாயிரம். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் பரிசாக மோகன ரூபாய் ஐந்தாயிரம் வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக பள்ளி ஆயிரம். இரண்டாம் பரிசாக மேனகா ரூபாய் ஏழாயிரம். அதனைத் தொடர்ந்து மூன்றாம் பரிசாக செல்வி ராஜ ராஜலட்சுமி ரூபாய் ஐந்தாயிரம்.
யோ, என்னை இடிக்காதயா.
அடுத்தபடியாக பேச்சு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ராஜ் ஜீவா இரண்டாம் பரிசு ரூபாய் ஏழாயிரம். அடுத்தபடியாக சுவேதா மூன்றாம் பரிசு
மூஞ்சி போடாமல் போய் ஒரு ஆள் இருந்தா கட் பண்ணிக்கலாம். நாளைக்கு ஒரு அமுச்சு விட்றேன்.
ரூபாய் இரண்டு லட்சம் அவரது வாரிசான சி நாகலட்சுமி என்பவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நலவாரிய உறுப்பினர் தி மனோகரன் என்பவர் விபத்து மரணத்திற்காக நிவாரண ரூபாய் இரண்டு லட்சம் திருமதி ராணி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. வசூல் செய்தமைக்காக மெடல் மற்றும் சான்றிதழ்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்.
பாராட்டு சான்றிதழ் மற்றும் மடல் வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக நமது தமிழக அரசு மூலம் வழங்கப்படும் பிளஸ் டூ படித்து முடித்த கண் பயன்களை வழங்கிய.